காங்கிரசின் உட்கட்சி விவகாரங்களில் தலையிடுவதை மதிமுக, இடதுசாரிகள், விசிக உள்ளிட்ட கூட்டணி கட்சிகள் நிறுத்திக் கொள்ள வேண்டும் என காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர் மாணிக்கம் தாக்கூர் எச்சரித்துள்ளார். நடிகர் விஜயை காங்கிரஸ் நிர்வாகி பிரவீன் சக்கரவர்த்தி சந்தித்ததும் தமிழக அரசின் கடன் சுமை குறித்து அவர் வெளியிட்ட கருத்தும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதையடுத்து அவர் மீது கூட்டணி கட்சிகள் கடும் விமர்சனத்தை முன்வைத்தன. இந்நிலையில் காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர் மாணிக்கம் தாக்கூர் வெளியிட்டுள்ள சுட்டுரை பதிவில் உட்கட்சி விவகாரங்களை எப்படி கையாள வேண்டும் என்பது குறித்து காங்கிரசுக்கு கூட்டணி கட்சிகள் ஆணையிட முடியாது என கூறியுள்ளார். மதிமுக, விசிக மற்றும் இடதுசாரி கட்சிகளின் உறுப்பினர்களை இப்படி நடத்துங்கள் என்று தமிழக காங்கிரஸ் தலைமை ஆணையிட்டால் கூட்டணி கட்சி தலைவர்கள் ஏற்பார்களா எனவும் அவர் கேள்வி எழுப்பினார். ஒரு கூட்டணி கட்சியின் செயல்பாடுகளை பொதுவெளியில் விமர்சிப்பது ஆபத்தான முன் உதாரணத்தை ஏற்படுத்திவிடும் என எச்சரித்துள்ள மாணிக்கம் தாக்கூர், இதுபோன்ற செயல்பாடுகள் பாஜகவை வலிமைப்படுத்தவே உதவும் என்றும் தெரிவித்துள்ளார். இடது மற்றும் வலது கம்யூனிஸ்ட் கட்சிகளின் தலைமைகள் தங்களது மாநில செயலாளர்களுக்கு கூட்டணி ஒழுக்கத்தையும் அரசியல் மரியாதையையும் கற்றுத்தர வேண்டும் என்றும் அவர் காட்டமாக கூறியுள்ளார். கூட்டணி தர்மம் என்பது காங்கிரஸ் கட்சிக்கு மட்டுமே உரித்தானது அல்ல என்றும் மாணிக்கம் தாக்கூர் தனது சுட்டுரை பதிவில் கூறியுள்ளார்.